அலைக்கும். அது நேரம் வணக்கம் பிள்ளைகள். நம்ம மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு physics M C Q பேப்பர்ல இரண்டாவது எம்சிக்யூ கேள்வி. இது மீண்டும் ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு கேள்வி. என்ன மாடல் பேப்பர் கிளாஸஸ்ல, என் எம்சிக்யூ மாஃபியா கிளாஸஸ்ல நான் செஞ்சிருக்கக்கூடிய கேள்வி. ரைட், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பேட்ச் வெரி லக்கான பேட்ச் எங்களோட பேட்ச். ரைட், சோ இந்த கேள்வி வாத பிரதிவாதங்களுக்கு உட்பட்டு நாடளாவிய ரீதியில சிங்கள மீடியத்துல கூட கருத்து பிழை, எழுத்து பிழை இந்த அதிக வாத பிரதிவாதங்களுக்கு உட்பட்ட ஒரு கேள்வி. நான் இதை ரெண்டு மெத்தட்ல செஞ்சு காட்ட போறேன். இதுக்கு முன்னதாக இந்த கேள்வியை எங்களோட பேப்பர் கிளாஸஸ்ல எங்க படிச்சு கொடுத்துருவோம்னு காட்ட போறோம். இதுக்கு ஃபர்ஸ்ட் கேள்வியை தேடி பாருங்க பிள்ளைகள். தொடர்ச்சியாக வீடியோக்கள் என்ன செய்யும், பதிவேற்றப்படும். ரைட், இப்ப பாப்போம் இந்த கேள்வியை நம்ம வேற எங்க படிச்சு கொடுத்துருக்கிறோம்னு பாருங்க பிள்ளைகள். இங்க பாருங்க, அதாவது எம்சிக்யூ மாஃபியா செமினார்ல எம்சிக்யூ மாஃபியா செமினார்ல நாங்க என்ன செஞ்சிருந்தோம்னு சொன்னால், வேனியரின் இழிவெண்ணிக்கை துணிதல் என்று சொல்லி ஒரு மெமரி சீரீஸ்ல இதே கேள்வி அப்படியே செஞ்சு காட்டிருந்தோம் பாருங்க. இதே கேள்வி அப்படியே செஞ்சு காட்டிருந்தோம் இதே விடையோட. சோ விஷயம் இருக்கு, நீங்க படிச்சு கொண்டு அந்த இடத்துல எப்படி செய்யறீங்கன்னே பொறுத்தான். ஒரு சின்ன ஒரு கருத்து மாற்றம் உள்ள கேள்வி மட்டும்தான். சரியா? ஏன் சொல்றேன்னு சொன்னால், கிட்டத்தட்ட எக்ஸாமுக்கு போறதுக்கு முன்னுக்கு நம்ம ஒவ்வொரு பெஞ்சுக்கும் ரெண்டாயிரம் மூவாயிரம் எம்சிக்யூ கேள்விகள், ஐநூறு ஸ்ட்ரக்சர் எஸ்ஏ கேள்விகள் செஞ்சு காட்டு நேரம் அந்த வகுப்புகளை கலந்து கொண்டு பிரயோசனப்படும். நம்ம அந்த எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளக்குள்ளதான் இந்த இடத்துல தப்பு. இந்த இடத்துல கருத்து பிழை மாதிரி நிறைய மாணவர்கள் கதைச்சிருந்தீங்க. ஆனா எந்த கஷ்டம் இல்லை. பாருங்க, இவர் என்ன சொல்றாருன்னு சொன்னால், அதாவது பத்தொன்பது பிரதான பிரிவுகள் இருபது வேனியர் பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. சிறிய ஒரு மாற்றம், இந்த ஒரு சென்டிமீட்டர் இடைவெளி, இந்த ஒரு சென்டிமீட்டர் இடைவெளி இருபது பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. ஆக இதுல இருந்து நீங்க காண வேண்டியது ஒரு பிரதான பிரிவு என்ன, ஒன்றின் கீழ் இருபது சென்டிமீட்டர். இதை மில்லிமீட்டருக்கு மாத்திரத்துக்கு, சென்டிமீட்டர் மில்லிமீட்டருக்கு மாத்திரத்துக்கு நீங்க பத்தால பெருக்கணும். பத்தால பெருக்கினால் பத்தின் கீழ் இருபது, அதாவது சைபர் தசம் ஐந்து மில்லிமீட்டர். சோ முதலாவது மெத்தட் என்ன சொல்றேன்னு சொன்னால், வேனியர் கருவியொன்றின் இழிவெண்ணிக்கை எனக்கு பிரதான அளவிடையில ஒரு அளவிடை இருக்கும். பிரதான அளவிடையில இருபது பிரிவுகள்ல ஒரு பிரிவு.
அதே நேரம் வேனியர்ல பிரிவுகள் இருக்கும். இந்த பிரதான அளவிடையின் ஒரு பிரிவுக்கும் வேனியர் அளவிடையின் பிரிவுக்கும் இந்த இடையிலான மிகச் சிறிய தூரம் தான் இழிவெண்ணிக்கை என்று சொல்லுவோம். ஆக இழிவெண்ணிக்கைக்கு என்ன சமன்பாடு? ஒரு பிரதான பிரிவு சய, ஒரு வேனியர் பிரிவு. ஒரு பிரதான பிரிவு சய, ஒரு வேனியர் பிரிவுன்ற மெத்தட்ல போட்டு நீங்க என்ன செஞ்சுவீங்க, எடுத்துக்கொண்டு போவீங்க. இந்த மெத்தட் தான் முதலாவது மெத்தட். நான் கிளாஸஸ்ல இந்த மெத்தட்ல செய்யறது விரும்புறது இல்லை. நான் கிளாஸஸ்ல இந்த மெத்தட்ல செய்யறத ஒரு காலமும் விரும்பாத ஒரு ஆள். நீங்க இதுல தாராளமாக செஞ்சு பாருங்க. நான் ரெண்டாவது மெத்தட் செஞ்சு காட்டுறேன், எவ்வளவு ஈஸின்னு பாருங்க. எவ்வளவு தூரம் நீங்க மெனக்கடல் அவசியமற்றது. ரெண்டாவது மெத்தடை பார்ப்போம். ரெண்டாவது மெத்தடை பாருங்க பார்ப்போம். நான் ஏழை கண்டபடி இந்த ரெண்டாவது மெத்தட் சொல்றேன். வேனியரின் இழிவெண்ணிக்கை ஒரு பிரதான பிரிவின் கீழ் ஒரு பிரதான பிரிவின் கீழ் வேனியர் பிரிவுகளின் எண்ணிக்கை. ஒரு பிரதான பிரிவு கண்டிருந்தீங்க என்ன? சைபர் தசம் ஐந்து மில்லி மீட்டரின் கீழ் வேனியர் எத்தனை பிரிவுகளாக இங்கு பிரிச்சிருக்கிறான்? இருபது. ஆக அரையின் கீழ் இருபது, ஒன்றின் கீழ் நாற்பது. என்ன விட வருது? அதாவது சைபர் தசம் சைபர் ரெண்டு ஐந்து மில்லி மீட்டர். ஆக எத்தனாவது விட வருது? இந்த கேள்விக்கு அஞ்சாவது ஆன்சர் வருது. எவ்வளவு கிளியர் கட்டான ஆன்சர் யோசிச்சு பாருங்க பிள்ளைகள். இதே மாதிரி பல கேள்விகள் பாஸ் பேப்பர்ஸ்ல இருக்கு. ஆனா நிறைய பேர் இந்த இடத்துல பிளவிட்ட இடம் என்னன்னு சொன்னால் இந்த ஒரு பிரதான பிரிவை காண்றதுல தயக்கம். வளமையான கேள்விகளாட்டம் இந்த கேள்வியை செஞ்சிட்டாங்க. சோ இனி வார காலங்கள்ல நீங்க நேரடியாக பாடமாக்கிட்டு போய் எழுதுற மாதிரி எக்ஸாம்ஸ் வராது. கொஞ்சம் மறுதலை, கொஞ்சம் யோசிக்கக்கூடிய கேள்விகள் வரும். இதை ஆல்ரெடி நீங்க கிளியர் கட்டா படிச்சுட்டு போயிருந்தீங்கன்னா இந்த பாயிண்ட் ஆஃப் வியூ உங்களுக்கு விளங்கி இருக்கும். இந்த கேள்வியை மிக அழகாக செஞ்சு கொண்டிருப்பீங்க. ரைட், இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.